ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சனி பகவான் வழிபாடு. நவக்கிரகங்கள் மற்ற கிரகங்களை விட சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் பயம்தான் வரும். அவர் கஷ்டங்களை மட்டும் தரக்கூடியவர் என பலரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஜோதிட வாக்குப்படி சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்பார்கள். அந்த அளவிற்கு அருளையும் நன்மைகளையும் வாரி வழங்கக்கூடியவர் சனி பகவான். சனி பகவானின் குணம் எப்படிப்பட்டது என்பதை தெரிந்து கொண்டு அவரை முறையாக வழிபட்டால் சனி பகவானின் அருளை நாமும் பெற முடியும். சனி பகவானை மனமாற வணங்கி தொழுதால் நம் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாம் தகர்ந்து அருள்வார். சனிக்கிழமைகளில் தொடர்ந்து விரதமிருந்து கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபட்டு வந்தால் தடைகள் விலகி காரியத்தில் வெற்றியை தருவார். இருக்கும் தெய்வங்களிலேயே சனி பகவான் தான் மிகுந்த கோபக்காரர். அதே சமயம் பாசக்காரரும் கூட. தவறு செய்பவர்களிடம் கோபம் கொள்வார், நல்லவர்களிடம் பாசத்தை பொழிவார். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நாம் செய்யும் எல்லா செயல்களையும் கண்காணித்து கொண்டே இருக்கின்றார் சனீஸ்வரர். அதற்கு தக்கபடி நமக்கு பலன்களையும் வழங்கி வருகிறார். கண்டிப்பதிலும் கரார் காட்டுவதிலும் தண்டனை வழங்குவதிலும் சனீஸ்வரர் நீதி அரசர். ஆகவே சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்பவர்கள் சனி பகவானை கண்டு எப்போதும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் மறக்காமல் அவருக்கு எள் தீபம் ஏற்றி வழிபட்டு மனமுருகி வேண்டினால் நம்மை காத்தருள்வதுதான் சனீஸ்வரனின் தலையாய வேலை. ஆகவே சனி பகவானை சனிக்கிழமைகளில் தரிசிப்பதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். சனி பகவானை எப்போதும் ஒரே இடத்தில் நின்று கொண்டு வழிபடக்கூடாது. மெதுவாக நகர்ந்து கொண்டே தான் வழிபட வேண்டும். சனி பகவானை நேருக்கு நேராக நின்றோ விழுந்து கும்பிட்டோ வணங்கக்கூடாது. சனி பகவானுக்கு பக்கவாட்டில் நின்று அவரது பாதங்களை பார்த்து தான் வணங்க வேண்டும். அவரது முகத்தை அதிக நேரம் பார்த்து வணங்கக்கூடாது. சிவப்பு நிற ஆடைகள் அணிந்து சனி பகவானை வழிபடக்கூடாது. இது சனி பகவானுக்கு கோபத்தையே ஏற்படுத்தும். கருப்பு மற்றும் நீல நிற ஆடைகள் அணிந்தே சனி பகவானை வழிபட வேண்டும். சனி பகவான் மேற்கு திசைக்கு உரியவர் என்பதால் அவரை மேற்கு நோக்கி நின்றுதான் வழிபட வேண்டும். சனி பகவான் கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி தானம் கொடுத்தால் இரும்பு பாத்திரத்தில் தான் கொடுக்க வேண்டும். மற்ற உலோகங்களிலோ அல்லது பிளாஸ்டிக் பாக்கெட்டுகளிலோ வாங்கி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும்.
சனிக்கிழமை சனி பகவான் கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் மாற்றுத்திறன் கொண்டவர்கள், வயதானவர்கள், சாலையோரத்தில் வசிப்பவர்கள், ஏழைகள் என யாருக்காவது அவர்களுக்கு வேண்டிய ஏதாவது ஒன்றை தானமாக கொடுத்தாலும் உதவி செய்தாலும் சனி பகவான் மனம் மகிழ்ந்து நமக்கு அருள்வார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.